Welcome to MS Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 30/9/2025ஓட கெஸ்ஸிங் பார்த்தரலாம். அதற்கு முன்னாடி 29/9/2025ஓட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் நேற்று எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, 29/9/2025ஓட பாக்கியத்தர கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 22. ட்ரா நம்பர் 22க்கான ரிசல்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 9175, அதாவது 175. நண்பர்களே, நம்ம சேனலை பாருங்கள், நேற்று 175க்கு பி போர்டு மட்டும் சூப்பராக ஒரு 7 எடுத்து கொடுத்துருந்தோம். பி போர்டு மட்டும் சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக வந்துடுச்சு. நண்பர்களே, பி போர்டில் 7 எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு அருமையான ஒரு வாழ்த்துக்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா பிசியில் 70 78ன்னு கொடுத்துருந்தோம், 75ன்னு கொடுத்துருந்தோமா பிசி ஒரு வின் ஆயிருக்கும். சரி நண்பா, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் பி போர்டு மட்டுமே பாஸ் ஆகிருக்கு. சரி, நாளைக்கு 30/9/2025ஓட கெஸிங் பார்த்தலாம் வாங்க. 29ஆம் தேதிக்கான வின்னிங் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 9175. 30/9/2025ஓட SthreeSathi company, SthreeSathi company draw number பார்த்தீங்கன்னா 487. 487க்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா single board, first single board பார்த்தலாம். சிங்கிள் போர்டில் A board, B board, C board. A board பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு 0 அல்லது 2. ஏ போர்டில் 0 அல்லது 2, பி போர்டில் 6 அல்லது 8, சி போர்டில் 4 அல்லது 9. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் ஏ போர்டு 0 2, பி போர்டு 6 8, சி போர்டு 4 அல்லது 9 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. இதில் ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் 0 அல்லது 2, ஆல் போர்டு சிங்கிள் போர்டில் 0 2. அடுத்தது ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தோம்னா ஏபி போர்டில் 0 6, 28 97. நண்பர்களே, ஏபி போர்டில் 0 6 28 97. பிசி போர்டு பார்த்தீங்கன்னா 12 57 88. அடுத்து ஏசி போர்டு பார்த்தீங்கன்னா 0 0 22 98. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 2 டிஜிட்டில் நாளைக்கு பார்த்தீங்கன்னா 98, 2 டிஜிட் ஆல் போர்டில் 98 கெஸ் பண்ணி கொடுக்குறேன் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் பார்த்தரலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்துக்கிட்டிங்கன்னா 980. பாக்ஸ் நம்பரில் 980, 809, 098. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 980, 809, 098. அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்டல் நம்பர் பார்த்தலாம். 3 டிஜிட்டல் நம்பர் பார்த்தீங்கன்னா 30/9/2025ஓட ஸ்ரீசக்தி கம்பெனி ட்ரா நம்பர் 487க்கான 3 டிஜிட்டலில் ஏபிசி போர்டு 288. 3 டிஜிட்டலில் 288, 0 80, 768. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா 932, 541, 782. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா 968, 790, 459. நண்பர்களே, 3 டிஜிட்டில் 30ஆம் தேதிக்கானது 288, 0 80, 768, 932, 541, 782, 968, 790, 459. நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் உங்களோட கெஸ்ஸிங் நம்பர் மேட்ச் பண்ணி பாருங்கள் நண்பா. கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம். அந்த வகையில் தான் நம்ம சேனலை சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்து விட்டுக்கிறோம். நண்பர்கள், நம்ம MS Today Lottery subscribe பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம். அந்த வகையில் தான் கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க நண்பா. அடுத்தது 4 டிஜிட் நம்பர் பார்த்தரலாம். 4 டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா D board number. நண்பர்களே, கேமில் 4 நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பரும் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். அந்த வகையில் A board, B board, C board, A B C, அதில் டி போர்டு. டி போர்டு பார்த்திங்கன்னா நாளைக்கு 1, டி போர்டில் 1 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. நண்பர்களே, நாளைய வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளை வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.